மிக சிறப்பாக பேசினார்கள். அவர்கள் பேசும்போதே நான் ஒன்று சொல்லியிருந்தால் சட்டை ஏற்றிட்டு வந்துட்டுருப்பாங்க. அந்த அம்மா ஒன்றும் இல்லை, நாலு மணிக்கு உங்களுக்கு ட்ரெயின் அப்படி சொன்னா வச்சுக்க, உடனே பேச ரெடிட்டு இருப்பாங்க அந்த அம்மா. ஆனால் நல்ல முறையில் அழகாக பேசினார்கள். நாலு முப்பதுக்கு அவர்களுக்கு ரயில் இருக்கின்ற காரணத்தினால் அந்த அம்மையாரை மட்டும் நாங்கள் வழிவிட்டு அனுப்பி வைக்கின்றோம். நீங்கள் உங்கள் ஊருக்கு போய் சேரத்துக்குள்ளே நீங்கள் பட்டிமன்றத்துடைய தீர்ப்பு வந்துவிடும். திருப்பி அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் போயிட்டு வரலாம்.
அனைவருக்கும் வணக்கம். அம்மாவே சொல்றாங்க, பொன்னியின் செல்வன் படிச்சா அது படிச்சவங்க இது படிச்சவங்கன்னு எல்லாம் சொல்லி அவங்களே ஒரு வாசகரா இருந்தாதான்ப்பா அதெல்லாம் படிக்க முடியும். எல்லாத்தையும் மைக் வரலைங்களா? அதாவது வாசகர்களா இருந்தா மட்டும்தான் அதை வந்து படிச்சாதானே தெரியும். பொன்னியின் செல்வன் எழுதப்பட்டது அவ்வளோ அழகா சிறப்பா, அதாவது அது படமாக்கும் போது கூட அவ்வளோ நல்லா இல்லை அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அந்த எழுத்துக்கள் அவ்வளோ ஒரு வடிவமைக்கப்பட்டிருந்தது. எப்படி தெரியும்? நீங்க வாசகரா இருந்திருந்தாதான் அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க எழுத்தாளர்கள் தான் எழுத்தாளர்கள் தான் எப்படி பேசுறீங்க? எழுத்தாளர்கள் எழுதினா மட்டும் பத்தாதுங்க, வாசகர்கள் வேணும். வாசிக்கணும் இல்ல, வாசிப்பை சுவாசிக்கணும் இல்ல, சுவாசிச்சு அதை யோசிக்கணும் இல்ல, அதுக்கப்புறம் தான் எழுத்தாளர்களே உருவாகுறாங்க. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? கட்டாயமா அந்த எழுத்தை வந்து படிச்சு அது அந்த படிப்புல, அதாவது நிறைய பேருக்கு அந்த நூல் பத்தி நம்ம எல்லாரும் சொல்றாங்கல்ல, எப்படி பரிசு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் பரிசு கிடைக்குது இல்லைங்களா? பத்து லட்சம் அஞ்சு லட்சம் பரிசு கொடுக்குறாங்க. எதுக்கு கொடுக்குறாங்க? எழுத்தாளர்களை ஊக்குவிப்பதற்கு. அப்ப அந்த ஊக்குவிக்கிறதுக்கு என்னன்னா அவங்க இன்னும் இதை விட சிறப்பா எழுதணும் அப்படிங்கிறதுக்காக. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க? வாசகர்களே தேவையில்லை, ஆனா நம்ம எழுத்து மட்டும் வேணும். அதாவது எழுத்தாளர்கள் மட்டும்தான் சிறந்தவர்கள், எழுத்தாளர்கள் தான் முக்கியம், அவங்க தான் தமிழை வளர்க்குறாங்கன்னாலும் அந்த தமிழை இப்ப ஒரு tamilsangam இருக்கு, tamilsangam இருக்குன்னா அதுக்கு யாருமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி சங்கம்னு சொல்ல முடியும், தலைவர் சொல்ல முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு அழகான ஒரு மலர் தோட்டம்னு வச்சுக்கோங்களேன், அந்த தோட்டத்தில் இருக்க பூக்கள், அந்த பூக்கள் இருக்க தேன், அதை உண்ண வரும் வண்டுகள். அந்த மாதிரி நம்ம யோசிச்சோம்னா எழுத்தாளர்கள் எழுதுறதோட நின்னுட்டா அதுக்கப்புறம் படிப்புங்கிறது வாசிப்பு தாங்க முக்கியம். வாசிப்பு இல்லாம நம்ம எதையுமே செய்ய முடியாது. வாசிச்சாதான். இப்ப இவங்க அம்மா சொன்னாங்க அந்த சுஜாதாவின் கதை, அந்த சுஜாதாவோட கதையை பத்தி சொன்னாங்க இல்லையா, அது எப்படி தெரிஞ்சது?
தானா ஞானம் வந்து அந்த கதை நம்மளுக்கு தெரிஞ்சதா? கிடையாது. எப்படி தெரிஞ்சது? அதை வாசிச்சதுனால தான் இல்லையா? அப்ப வாசகர்கள் முக்கியம். வாச வாசகர்கள் முக்கியம். கேக்குதுங்களா? வாசகர்கள் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. சும்மா எழுதி எழுதி எழுத்தாளர்கள் எழுதிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த காலத்துல திருக்குறள் எழுதினாங்க, தொன்மை க தொல்காப்பியம் இருந்தது, இதெல்லாம் ஒவ்வொன்றா நூல்கள் எல்லாம் இருந்தது. ஒருத்தர் ஒருத்தர் அதை வந்து மடைமாற்றம் செய்தாங்க. மாறி மாறி அவங்கவுங்களுக்கு தோதாக அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச வகையில எல்லாரும் புரியக்கூடிய அளவுக்கு. அப்போ அது என்ன விஷயம்னா, அந்த மாதிரி எழுதின நூல்களை கற்றதுனால்தான். அது கேட்கலையா? என்னமோ பேசுறாங்க அவங்க, போனா பேசுறாங்க. அப்போ அந்த அந்த நூலை வந்து கற்றதுனால தான். அப்போ என்னன்னா இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க, மன்னருக்கு தன்னிடம் இல்லாமல் சிறப்பில்லை, ஆனா கற்றோனுக்கு சென்ற இடம்லாம் சிறப்பு. எதுக்கு சொல்றாங்க? கற்றதுனால அவன் வந்து ஒரு பெரிய எந்த ஒரு கூட்டத்திலையும் அவனுக்கு வந்து நல்ல ஒரு கல்வி அறிவு இருந்தால் தான் நம்ம அவங்களோட இது பண்ண முடியும். அதனால நம்ம வந்து பணம் காசு சேர்த்துற விட நம்ம அறிவு, ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன். அதாவது என்னன்னா, ஒரு மூணு பேர் இருந்தார்கள் சீடர்கள். அந்த சீடர்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, சண்டை போட்டுக்கிட்டாங்க. எப்படி ஞானம்னா என்ன, அறிவுனா என்னன்னா உங்களுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, சந்தேகம். அப்ப என்ன பண்றாங்க, நம்ம வந்து இதை ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிட்ட இருக்கிற சீடர்களுக்கு தான், சரிங்களா? அந்த சீடர்களுக்கு சந்தேகம் வந்தோடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஒருத்தன் சொன்னா அறிவு தான்ப்பா சிறந்ததுன்னா, இன்னொருத்தன் சொன்னா ஞானம் அதை விட சிறந்ததுன்னா, இன்னொருத்தன் சொன்னா ரெண்டும் ஒன்று தான் போப்பான்னா. அப்போ சரி, அப்போ உடனே இவங்க ஓடி வந்து என்ன கேட்டாங்க, அந்த அவர்கிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு எங்களுக்கு ஒரு பிரச்சனை, நாங்கள் மூணு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம், நாங்கள்லாம் உங்களுடைய சீடர்கள், அதனால நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்க, ஞானம்னா என்ன அறிவுனா என்னன்னு கேட்குறாங்க. சரியா? அப்போ இவர் என்ன சொல்ற என்ன பண்ணுறாருன்னா, ஒரு மூணு கிண்ணங்களில் அவ்வளோ நல்ல ஒரு பால், அந்த பால் வந்து சுண்ட காய்ச்சிய பால், அதில் அவ்வளோ சிறப்பான எல்லா விஷயங்களையும் வச்சு ஒரு பாத்திரம் வந்து தங்கத்துலேயும், இன்னொன்று வெள்ளியிலையும், இன்னொன்று பித்தளையிலையும் ஒரு ரூம்குள்ளார போட்டு மூடி வச்சுட்டு உள்ளார அனுப்புகிறாரு. ஒவ்வொருத்தரையாக அனுப்புகிறார். ஒருத்தன் போய் என்ன செய்கிறான், ஓடி போய் ஆஹா தங்கம், சரியா, அந்த தங்கத்தில் இருக்கிறத எடுத்து குடிக்கிறான். அடுத்தது வரும்போது அவன் பார்க்குறான், அடுத்தவனுக்கும் தங்கம் தானே ஆசைப்படுவாங்க எல்லாரும், தங்கத்தை போய் பார்க்குறான், தங்கம் இல்லை.
தங்கத்துல காலியா இருக்கு. சரி, அடுத்தது வெள்ளியில போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வெள்ளியில் குடிக்கிறான். மூணாவதா வரவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு என்ன இருக்கும், அந்த இதுல தான் பித்தளையில இருக்கிற பால் தான் இருக்கும். அவன் வந்து என்ன சொல்றான், எனக்கு தங்கத்திலையும் பால் கிடைக்கல, இதுலையும் வெள்ளியிலையும் பால் கிடைக்கல, கடைசியில எனக்கு பித்தளையில தான் பால் கிடைச்சது. அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாவற்றிலும் ஊற்றி இருந்த அளவும் சரி பாலும் சரி ஒன்னே தான். நீங்க வந்து அந்த பாலை மட்டும் நினைச்சு குடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பால் சுவை தெரிஞ்சிருக்கும், சரியா? ஆனா நீங்க வந்து அந்த பாலை குடிக்காம அந்த அந்த பாத்திரம் எப்படி, அந்த தங்கத்தையா நம்ம குடிக்கிறோம் இல்லை, அந்த வெள்ளியவா நம்ம சாப்பிட்றோம். ஆனா உங்களுடைய எண்ணம் பூரா தங்கம் வெள்ளி பித்தளையில இருந்தது, சரிங்களா? அப்ப அந்த மாதிரி இருந்ததுனால தான் உங்களால என்ன பண்ண முடியல, அந்த பாலை ரசித்து ருசிச்சு குடிக்க முடியல, சரியா? அப்ப ஒரு பாத்திரம் இருக்குன்னு வைங்களேன், ஒரு பாத்திரத்துல நம்ம சமைக்கிறோம் சமைக்கிறோமா, அந்த சமையலை செய்துட்டு அந்த சமையல் சுவையை மற்றவர்களுக்கு எப்படி பரிமாறணும், பரிமாறினாதான் அவங்களுக்கே தெரியும். நீ ஒரு நூலை வந்து வெளியிட்டுறேன்னு வச்சுக்கோ, நான் நான் எழுதுறேன், நூலை எழுதி வச்சுக்கிறேன், அது எப்படி மற்றவங்களுக்கு கொண்டு போய் இதாகும்? அப்போ வாசகர்கள் இல்லாமல் எப்படிங்க எழுத்தாளர்கள் வருவாங்க? நல்லா சொல்லுங்க நடுவரையா, புரியுதா? எழுத்தாளர்கள் மட்டும் இருந்தா பத்தாது, வாசகர்கள் கட்டாயமா வேணும். கவிஞர்கள் இருந்தாதான் தமிழ் சங்கமே, புரியுதுங்களா? அப்போ வாசகர்கள் இருந்தாதான் எழுத்தாளர்களே. இதை ஒத்துக்கிறீங்களா ஐயா?
எழுத்துக்காளர் எழுதுனா தான் வாசகர்களே அப்படி அவங்க சொல்கிறாங்க.
அவங்க சொல்றது சொல்லட்டும், நீங்க புரிஞ்சுக்கோங்க. படிக்காம இருந்தாங்கன்னு வைங்களேன், படிக்காம யாருமே படிக்கல, அப்படி படிக்காம இருந்தாங்கன்னா எப்படி வந்து நீங்க எழுத்தாளர்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்?
ஆ பேசுங்க பேசுங்க பேசுங்க.
அதனால என்ன இன்னொரு விஷயம்னா, ஒரு அழகான மலர் இருந்ததுன்னா அந்த மலர் தேடி த வண்டு வரதான் செய்யும், தேன் குடிக்க தான் செய்யும். அந்த தேன் வந்து அவ்வளோ சுவையானதுங்கிறது நம்ம நம்ம எடுத்துக்கிற முறையில் இருக்கு. நம்ம வாசிக்கதை நேசிக்கணும். வாசிப்பதை நேசித்தால் புத்துலகம் செல்லலாம். சொல்லுங்க ஒவ்வொருத்தருமே. எல்லாம் உனக்கு உனக்கு பிபி இருக்கா, சுகர் இருக்கா, உனக்கு அது இருக்கா, இது இருக்கா, படி, புத்தகத்தை படி, நீ நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குவ. அப்போ உன்னுடைய சொல் செயல் சிந்தனை நேர்கோடா போய் நீ புத்தகத்திலேயே உட்கார்ந்தேன்னா உனக்கு அந்த சர்க்கரை இருக்கோ ப்ரெஷர் இருக்கோ அதை பற்றி நினைக்க தேவையில்லை. இது வந்து உண்மையிலேயே நடந்தது, நேரடியாக நடந்தது. ஏன்னா அந்த புத்தக வாசிப்பு அவ்வளோ ஒரு ஒரு சுவாசம் மாதிரி தான் அது. அதனால உங்கள்கிட்ட தயவு செய்து சொல்கிறேன், அப்படி நேர்கோட்டில் இருந்து கட்டாயமாக வாசகர்களுக்கு தான் அப்படின்னு நீங்கள் முடிவை சொல்லணும். நன்றி, வணக்கம்.
கீதா அம்மையார் அவர்கள் மிக திடமாக சொல்லியிருக்கின்றார், இந்த தமிழ் எழுச்சிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வாசகர்கள் தான் தேவை என்று. உண்மைதான். ஒரு நூலை படித்து அந்த நூலை வாசித்து நேசித்து அந்த நூலை பற்றி கருத்து சொல்லுகின்ற போதுதான் அது அடுத்தவங்களுக்கு போய் சேர்கிறது என்று மிக பொருத்தமாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆனாலும் கூட பூ இருக்கு இல்லைங்களா, பூ, அந்த பூ பூவாக இருக்கும். அந்த பூ பூத்தாதான் வாசமே வெளியே வரும். ஆகவே அந்த பூவாக இந்த எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். ஆகவே எழுத்தாளர்கள் தான் பூ போன்றவர்கள். இந்த பூ பூத்தாதால் இந்த வாசம் வெளியே வரும் என்று உமா சங்கரி அவர்கள் பேசுவதற்கு வருகிறார்.
அகில.